ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் எளிமையையே விரும்புகிறேன். பரிவான வார்த்தைக்காக, சிறிய சேவைக்காக, உதவும் கரத்திற்காக மக்கள் உங்களை அணுகுவதற்கு தயங்குமாறு செய்யாத உடையை நீங்கள் அணிவதையே நான் விரும்புகிறேன். அது அருவருப்பாகவும் விசித்திரமாகவும் இல்லாமல் சுத்தமாகவும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டும். பிறருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அதை அணிந்திருக்கக்கூடாது. எவ்வாறு நீங்கள் உடலுக்கு சுத்தமான சௌகரியமான ஆடைகளை அணிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அவ்வாறே மனதிற்கும் ஜபம், தியானம் போன்ற முற்றிலுமாக ஆறுதல் அளிக்கும் பயிற்சிகளை அளிக்க விரும்புங்கள். கண்களை நல்லவற்றை காண்பதற்கும், கால்களை ஆலயத்திற்கு செல்வதற்கும், கைகளை உங்களை சுற்றி மனிதர்களாக நடமாடிக்கொண்டிருக்கும் இறைவனின் திரு உருவங்களுக்கு சேவையாற்றுவதற்கும், நாவை பிறர் வேதனையை தணிக்கவும் நல்லொழுக்கத்தை புகழவும் இறைவனை போற்றவும் பயன்படுத்துங்கள். கண்களை உங்களுடைய புத்தியை கீழ்த்தரமாக்குவதற்கோ, கால்களை தீங்கு விளைவிக்கும் திரைப்படங்களை காண்பதற்காக வரிசையில் நிற்பதற்கோ பயன்படுத்தாதீர்கள். கல்வியின் விலைமதிப்பற்ற பரிசு நற்குணநலனே. அதன் முக்கியமான அம்சமாக நன்றி உணர்வை கருதுகிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை எனும் பரிசிற்காக பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். தெய்வீக அருளுரை, ஜூலை 23, 1970. படித்தவர், படித்து கொண்டிருக்கும் மாணவர் ஆகிய இருவருமே எளிமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பகட்டு ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.